வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் அமைச்சர் உதயநிதி தன்னுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக போய் கொண்டிருக்கும் வேளையிலே அவர் குடிபோதையில் வாக்கு சேகரித்ததாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. அவர் உண்மையிலே குடிபோதையில் பேசினாரா, இல்லை இருக்க எதிர்க்கட்சியினால் பரப்படும் வதந்திகளா, இது உண்மை தகவலா இல்லை வந்து பார்த்திங்கன்னா பொய்யான தகவலா அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையிலே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாகட்டும், மூத்த கூடிய அமைச்சர்களாகட்டும் எல்லாருமே அவரவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக தீவிர வே தீவிரமாக வேலை செஞ்சு கொண்டிருக்கும் இந்த இந்த நேரத்திலேயே தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் தன்னுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக வாக்கு சேகரித்து கொண்டிருக்கும் பொழுது அவர் குடிபோதையில் பேசியதாகவும், அவர் தன்னுடைய சின்னத்திற்கு பதிலாக உதய அதாவது பார்த்திங்கன்னா தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களி வாக்களிக்க வாக்களியுங்கள் என்று சொல்வதற்கு பதிலாக உதயசூரியன் என்னும் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு குடிபோதையில் மாற்றி மாற்றி பேசியதாகவும் தகவல் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன மக்களே. இது உண்மை தகவலா இல்லை எதிர்கட்சியினால் பரப்பப்படும் வதந்திகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க இது பொய்யான தகவல் தான். அதை அதாவது பேசிங்கன்னா அவர் வந்து மாற்றி பேசினார் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ மோஷனில் போட்டு அதை மாற்றி அது ஒரு குடிபோதையில் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வெளிவட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. அது எல்லாமே பொய்யான தகவல் தான், அது யாரும் நம்ப வேண்டாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ மோஷனில் போட்டு அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் இந்த வீடியோவில் அப்டேட்டாக உங்களுக்கு நம்ம கொடுக்குறது. இது முழுக்க முழுக்க அது வதந்திகள் மட்டுமே. அமைச்சர் உதயநிதி குடிபோதையில் பேசியது உண்மை தகவல் கிடையாது, முழுக்க முழுக்க பொய்யான தகவல். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த வீடியோவில் அப்டேட்டை கொடுக்குறது. இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வேணும்னா மறக்காமல் நம்ம அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக அப்டேட் கொடுக்குறேன். Thank you.